அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வாழ்க்கையில் இந்த கனவு ஒரு முறை வந்தால் கூட நீங்கள் உண்மையிலே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய ராஜா அளவுக்கு சொகுசான வாழ்க்கையும் வாழ போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த கனவு என்ன, அந்த கனவு எப்பொழுது வந்தால் நூறு சதவீதம் பலிக்கும், அந்த கனவு வந்தால் நாம் என்ன செய்யணும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நமக்கு வருகின்ற கனவையும் அந்த கனவால் நமக்கு ஏற்படுகின்ற ராஜ வாழ்க்கையும் இது போல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
அறிவியல் அறிஞர்கள் கனவு என்பது நமக்கு நடந்த சில நிகழ்வுகளின் காட்சியாகவும் நடக்கப் போகின்ற சில நிகழ்வுகளின் காட்சியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் கனவுல பார்க்கக்கூடிய காட்சி என்பது உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு கட்டத்தில் அது நடந்திருக்கும். அது கடந்த காலமாக இருக்கலாம் அல்லது எதிர்காலமாக இருக்கலாம். கனவு சாஸ்திரத்தில் நமக்கு வரப்போகின்ற அதிர்ஷ்டத்தை நேரடியாக கனவுல காண முடியாது, அது மாறுபட்ட ஒரு காட்சியாகத்தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாறுபட்ட காட்சியாக வரக்கூடிய கனவுகளுடைய பலன்கள் தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சில கனவுகள் நமக்கு நல்ல ஞாபகம் இருக்கும், ஆனால் சில கனவுகள் நம்ம என்ன தான் யோசித்து பார்த்தாலும் ஞாபகம் இருக்காது. சில கனவுகள் வந்து பார்த்திங்கன்னா அது கனவா நிகழ்வா அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு ரொம்ப தத்ரூபமாக இருக்கும். இதுபோல் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்கள் கனவுல இருக்குது. ஒன்பது விதமான கனவுகள். இந்த கனவுகள் நம்ம கண்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது. ராஜாவுக்கு சமமான ஒரு ராஜபோக வாழ்க்கையை நம்ம வாழப்போகிறோம். மிகப்பெரிய செல்வந்தராக நம்ம மாறப்போகிறோம். மிக உயர்ந்த வேலை, தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றம் நமக்கு கிடைக்க போகுது. இதுபோல் பல்வேறு விதமான பலன்கள் நமக்கு இந்த கனவுகள் ஏற்படுவதன் மூலம் நமக்கு கிடைக்கும். இதில் ஒம்பது கனவுல ஒரு கனவு நம்ம கண்டால் கூட நமக்கு அதுக்கு சமமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் கனவு, வெள்ளை நிற குதிரை ஓடுவது போலயோ அல்லது அந்த வெள்ளை நிற குதிரையின் மேல் அமர்ந்து நீங்கள் சவாரி செய்வது போல நீங்கள் கனவு கண்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா வெள்ளை குதிரை என்பது சுக்கிரன் அம்சம் கொண்டது. வெள்ளை குதிரை என்பது சூரிய பகவானின் வாகனமாக கருதப்படுது. இந்த அளவுக்கு சிறப்பு அம்சம் பெற்ற இந்த வெள்ளை குதிரை நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் சுகபோகமாக அனுபவிக்கக்கூடிய யோகத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இரண்டு, மயில் இறகு அல்லது மயில் அல்லது மயில் பறவை தோகை விரித்து ஆடுவது போல, இது போல் கனவு நீங்கள் கண்டீங்க அப்படின்னா அது மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்ட மிகப்பெரிய லட்சியம் நிறைவேறப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த தொழிலை மிகப்பெரிய முன்னேற்றமும் மிகப்பெரிய லாபமும் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மூணு, பசுமாடு, அதுவும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பசுமாடு.
அந்த பசுமாடு கன்றுடன் உங்கள் கனவுல வருது. அந்த கன்று அந்த பசுமாட்டுடன் ரொம்ப அன்பாக இருக்குது. அந்த பசுமாடும் அந்த கன்றுக்கு அன்பையும் பாசத்தையும் தருது. அந்த கன்று பசுமாடுடன் சேர்ந்து பால் குடிக்குது. இது போல் காட்சிகள் நீங்கள் கனவுல காண்றீங்க. இதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னா செல்வ செழிப்பு ஏற்படும், வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். இந்து சாஸ்திரத்தில் கன்றுடன் கூடிய பசுமாடை எதை குறிக்குது அப்படின்னா காமதேனு குறிக்குது. காமதேனு என்பது அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் குடியிருக்கக்கூடிய ஒரு அம்சமாக கருதப்படுது. வெள்ளை நிற பசுமாடு என்பது அத்தகைய சக்தி பெற்றதாக சொல்கிறாங்க. மற்ற நிறத்தில் நீங்கள் பசுமாடு கண்டாலும் சமபலன்தான். ஆனால் வெள்ளை நிறத்தில் பசுமாடு நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா நூறு சதவீத பலன் அப்படின்னு சொல்லப்படுது. நான்கு, யானையை கனவில் கண்டாலோ அல்லது யானை உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வது போல கனவில் கண்டாலோ, யானை உங்களுக்கு மாலை போடுவது போல கனவில் கண்டாலோ நீங்கள் வாழ்க்கையில் இப்போ இருக்கிற நிலையிலிருந்து முன்னேற்றம் தரக்கூடிய அடுத்த ஒரு நல்ல நிலைமைக்கு போக போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். தொழிலில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து அடுத்து ஒரு மிகப்பெரிய லெவல் முன்னேற்றத்துக்கு நீங்கள் போக போகிறீங்கன்னு அர்த்தம். உத்தியோகத்தில் இப்போ இருக்கிற நிலையிலிருந்து ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஹெட் ஆஃப் the department, ஒரு தலைமை தாங்குற அளவுக்கு ஒரு பதவிக்கு வர போகிறீங்கன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு பலன்கள். யானை நீங்கள் கனவில் கண்டீங்க, யானை உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து யானை உங்களுக்கு மாலை போடுவது போல் கண்டீங்க அப்படின்னா இது போல பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஐந்து, நெருப்பு எரிவது போல. நீங்கள் தொடர்புடைய ஒரு இடத்துல நெருப்பு எரிந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல நெருப்பு எரிந்தாலும் சரி, அதை கனவுல நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் குறிக்கும். அதாவது உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து விலகிவிட்டது, அந்த ஆபத்து விலகியதால் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அது இருக்கும். ஆறு, கோவில் கோபுரம். இந்து சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோவில் கோபுரங்களும் அதில் தெய்வங்களுடைய படங்களும் புராணங்களுடைய கதைகளும் திருவிளையாடல்களும் இருக்கும். அத்தகைய கோபுரத்தை நீங்கள் கனவுல கண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது முன்னோர்களுடைய வாக்கு. அந்த அளவுக்கு கோடி புண்ணியத்தை நீங்கள் பெறப்போகின்ற ஒரு வாய்ப்பையும், கோடி புண்ணியத்தை நீங்கள் பெற்றால் ஏற்பட போகின்ற பலனையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் பெறப்போறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாகத்தான் கனவுல நீங்கள் கோபுரம் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படும். இப்போ இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலிருந்து நல்ல முன்னேற்றமான ஒரு நிலை, வேலை, தொழில், வாழ்க்கையிலிருந்து நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறி தான் கனவுல நீங்கள் கோபுரம் தரிசனம் பார்த்தால். ஏழு, வானவில். வானவில் என்பது இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த ஒரு நிகழ்வை நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியும் ஏற்படும். மேலும் சாஸ்திரத்தில் வானவில் என்பது கடவுளுடைய கையெழுத்து அப்படின்னு சொல்லப்படுது. எட்டு, கனவில் நீங்கள் தங்கத்தை பார்த்தாலோ, தங்கம் என்பது மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுது. அல்லது மகாலட்சுமியை நீங்கள் கனவுல பார்த்தாலோ மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். மேலும் கனவுல நீங்கள் தங்கத்தை பார்க்குறீங்க, தங்கத்தை எடுக்கிறீங்க, தங்கத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களிடம் செல்வம் அதிகமாக சேரப்போகுது, பணம் அதிகமாக வரப்போகுது, புதிதாக நகை வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, கார் வாங்க போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஒன்பது, மஞ்சள் நிற ஆடை அணிந்து ஒரு பெண், அது இளம் வயதியாக இருக்கலாம் அல்லது முதிர்ந்த பெண்ணாக இருக்கலாம், இல்லை குழந்தையாக இருக்கலாம். மஞ்சள் நிறம் ஆடை அணிந்து ஒரு பெண் உங்கள் கனவில் வந்தால், அல்லது அந்த பெண் உங்களிடம் பேசினார், அல்லது அந்த பெண் உங்களுக்கு ஏதாவது ஆசீர்வாதம் கொடுத்தால், இது என்ன மாதிரியான பலன் அப்படின்னா, மஞ்சள் நிறம் ஆடை அணிந்திருக்கக்கூடிய பெண் சாஸ்திரத்தில் மகாலட்சுமி அம்சமாக சொல்கிறாங்க. அப்படி மஞ்சள் நிறம் ஆடை அணிந்த பெண் உங்கள் கனவில் வந்துச்சு அப்படின்னா மகாலட்சுமியே உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் அருள் நிறைந்திருக்குன்னு அர்த்தம். அவ்வாறு மகாலட்சுமி ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் நிறைந்திருக்கும் போது செல்வம் சகல சௌபாக்கியம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். இதுபோல் கனவுகள் கண்டால் நாம் என்ன செய்யணும், எந்த நேரத்தில் கனவு கண்டால் அது நிச்சயமாக பலிக்கும் அப்படின்னா, பொதுவாக நாம் காண்கின்ற எல்லா கனவுமே பலிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சில கனவுகள் நமக்கு வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை காட்டக்கூடிய ஒரு காட்சியாக இருக்கும். சில கனவுகள் நமக்கு வருகின்ற ஆபத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். கனவை பொறுத்த வரைக்கும் கனவு சாஸ்திரத்தில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் காணக்கூடிய கனவுகள் மட்டுமே அதீதமாக பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் உதித்த பிறகு காணக்கூடிய கனவுகள் பெரும்பாலும் பலிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இது போல் மிகவும் சிறப்பு வாய்ந்த கனவுகள் கனவில் கண்டால் உடனடியாக நம் குலதெய்வத்தினிடம் பிரார்த்தனை செய்வதன் மூலம் அந்த கனவுகள் அப்படியே நிறைவேறும். மேலும் இதுபோல் சிறப்பு வாய்ந்த கனவுகள் வந்து யாரிடமும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வாறு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த கனவுகள் பலிக்காமல் போவதற்கும் வாய்ப்புண்டு. இந்த கனவுகளை ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். குலதெய்வம் வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அந்த கனவுகள் நிச்சயமாக பலிக்கும். இதுபோல் கனவுகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய அனுபவங்களும் உங்களுக்கு இது போல் கனவுகள் வந்திருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.